திருநெல்வேலி மாநகராட்சியில் சீர்மிகு நகர திட்டத்தின் கீழ் ரூபாய் 136 கோடி மதிப்பில் நிறைவு பெற்ற பல்வேறு பணிகளை திறந்து வைப்பது, தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியத்தின் சார்பாக அம்பாசமுத்திரம் ஒன்றியம், களக்காடு நகராட்சி மற்றும் 7 பேரூராட்சிகளுக்கு தாமிரபரணி கூட்டு குடிநீர் திட்டத்தை செயல்படுத்த ரூபாய் 436 கோடி ரூபாய் மதிப்பில் அடிக்கல் நாட்டுவது என்று இன்று மட்டும் மொத்தம் 572 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களுக்கு இந்த நிகழ்ச்சியில் இந்த மேடையிலே துவங்கி வைப்பதில் பங்கேற்பதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன், மகிழ்ச்சி அடைகின்றேன். நம்முடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கும் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கும் பிடித்த ஊர் ஒன்றுனா அது நம்முடைய திருநெல்வேலியும் ஒன்று. திருநெல்வேலியில நீர்ப்பாசனத்திற்கு அணைகளை கட்டி விவசாயத்தை ஊக்குவித்தவர் தான் டாக்டர் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்கள். அத்தகைய திருநெல்வேலியை இன்றைக்கு நவீனமயமாக்கி தமிழ்நாட்டுடைய முக்கியமான மாநகரமாக நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வளர்த்தெடுத்து வருகின்றார்கள். அதன் வெளிப்பாடாகத்தான் இன்று சுமார் 572 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை இன்று திறந்து வைக்கின்றோம். இந்த திட்டங்களை பற்றி நான் குறிப்பிட விரும்புகின்றேன். திருநெல்வேலியுடைய முக்கிய அடையாளமாக இருக்கும் பெரியார் பேருந்து நிலையத்தை சீரமைத்து மேம்படுத்தும் பணிகள் 85 கோடியே 56 லட்சம் மதிப்பீட்டில் நடைபெற்றன. அந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக இன்று நாம் திறந்து வைத்துள்ளோம். கழக ஆட்சி அமைந்தது முதல் நம்முடைய விளையாட்டு மேம்பாட்டுத்துறை நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு வளர்ச்சியை கண்டுள்ளது. இந்த திருநெல்வேலி மாவட்டத்தில் மட்டும் கிராம பகுதியில் உள்ள வீரர்களையும் ஊக்குவிக்கும் விதமாக டார்லிங் நகரில் ரூபாய் 6 கோடியே 50 லட்சம் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட புதிய உள் விளையாட்டு அரங்க கட்டடத்தையும் இங்கே திறந்து வைத்துள்ளோம். இந்த விளையாட்டு அரங்கம் நம்முடைய நெல்லை விளையாட்டு வீரர்கள் வீராங்கனைகள் பயிற்சி செய்வதற்கு நிச்சயம் உதவியாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். நெல்லையிலிருந்து இன்னும் நிறைய விளையாட்டு வீரர்கள் உருவாகி வருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கின்றது. அதேபோல இப்பகுதி மக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வணிக வளாகம் கட்டடத்தை ரூபாய் 24 கோடி மதிப்பீட்டில் பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகே 2 நிலைகளாக கட்டப்பட்டு இன்று மக்கள் பயன்பாட்டிற்காக திறந்து வைத்துள்ளோம். அதே போல மல்டி லெவல் பார்க்கிங் ஃபெசிலிட்டி பல்லடுக்கு வாகன காப்பக கட்டிடத்தையும் ரூபாய் 13 கோடி மதிப்பீட்டில் கட்டி இன்று திறந்து வைத்துள்ளோம். மக்களுடைய வசதிக்காக பாளையங்கோட்டை பேருந்து நிலையம் அருகிலேயே நகருடைய மையப்பகுதியில் இந்த கட்டிடங்கள் கட்டப்பட்டுள்ளது. திருநெல்வேலியில் உள்ள வர்த்தகர்கள், தொழில் முனைவோர்கள் தங்களுடைய கூட்டங்களை நடத்துவதற்கு போதிய இடம் இல்லாத காரணத்தால் மாநகராட்சி வர்த்தக மையம் அருகிலேயே புதிய தொழில் முனைவோர் கூட்டு அரங்கத்தை ரூபாய் 3 கோடியே 69 லட்சம் மதிப்பீட்டில் இன்றைக்கு திறந்து வைத்துள்ளோம். அதேபோல் இன்றைக்கு தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் சார்பாக அம்பாசமுத்திரம் ஒன்றியத்தில் தாமிரபரணி ஆற்று நீரை ஆதாரமாக கொண்டு 12 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு இன்றைக்கு அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. மேலும் மிக மிக முக்கியமான திட்டமாக களக்காடு நகராட்சி மற்றும் மாவட்டத்திற்கு உட்பட்ட 7 பேரூராட்சியுடைய குடிநீர் தேவையை தீர்க்க ரூபாய் 436 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கூட்டு குடிநீர் திட்டம் அமைய அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. அது தவிர ஊரக வளர்ச்சித்துறை, வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை சார்பாகவும் புதிய கட்டடங்களுக்கு இங்கே அடிக்கல் நாட்டியுள்ளோம். இங்கே திருநெல்வேலி மாநகரத்துக்கான திட்டமும் இருக்கின்றது. திருநெல்வேலியில் உள்ள கிராம ஊராட்சிகளுக்கான திட்டங்களையும் இதே மேடையில் செயல்படுத்துகின்றோம். இதன் மூலம் ஒரு விஷயத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். தமிழ்நாட்டின் வளர்ச்சியை கிராமம் முதல் நகரம் வரை நம்முடைய திராவிட மாடல் அரசு ஒரே சீராக செய்து வருகின்றது. கடந்த 10 ஆண்டுகளை விட திருநெல்வேலியினுடைய வளர்ச்சி கடந்த 2.5 ஆண்டுகளில் பன்மடங்காக உயர்ந்திருப்பதை நீங்கள் உங்களை கண்முன்னே பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். எதிர்க்கட்சியாக இருக்கும்போதே ஒவ்வொரு பகுதிக்கும் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் என்ன தேவை என்பதை உணர்ந்த இயக்கம் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக இயக்கம். அதன்படிதான் பல்வேறு திட்டங்களை இன்றைக்கு ஆட்சிக்கு வந்ததும் நம்முடைய கழக அரசு செயல்படுத்தி வருகிறது. இது திருநெல்வேலிக்கு 100% பொருந்தும். அந்த வகையில் மக்களுடன் மக்களாட கழகமும் சரி கழக அரசும் சரி என்றைக்கும் இணைந்து நிற்கும். இங்கு குறிப்பிட்டு ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகின்றேன். கடந்த ஆண்டு ஜனவரி மாதம் டிசம்பர் மாதம் பெய்த மிகப்பெரிய வரலாறு காணாத மழை வெள்ளம் அது திருநெல்வேலியே புரட்டி போட்டது. நானும் 3 நாட்கள் இங்கே தான் தங்கியிருந்தேன், உங்களோட தான் தங்கியிருந்தேன். மிக்ஜாம் புயல் காரணமாக சென்னையினுடைய மீட்பு பணிகளை நிறைவு செய்த ஓரிரு நாட்களாகவே இந்த தென் மாவட்ட மழை வெள்ள பாதிப்புகளுடைய மீட்பு பணியில நாம களமிறங்கினோம். அரசுக்கு தோளோடு தோள் நிற்கும் விதமாக நம்முடைய திருநெல்வேலி மக்கள் அனைத்து ஒத்துழைப்பையும் வழங்கினார்கள். இன்று ரெனோவேஷன் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு திறக்கப்பட்டுள்ள இந்த பெரியார் பேருந்து நிலையம் மழை வெள்ளத்தால் சூழ்ந்ததை அனைவரும் பார்த்திருப்பாங்க. அந்த மழை நேரத்திலும் இரவோடு இரவாக மழை வெள்ளத்தை அப்புறப்படுத்தி மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வந்து அந்த புகைப்படத்தையும் தமிழ்நாடு அரசினுடைய செய்தித்துறை சார்பாக நாங்கள் பதிவு செய்தோம். மழை வெள்ள பாதிப்புகளை அறிந்தவுடன் அனைத்து அரசு எந்திரங்களையும் முடக்கிவிட்டு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக திருநெல்வேலிக்கு வந்து பார்வையிட்டு மக்களுடைய குறைகளை கேட்டறிந்தார்கள். சேலத்தில் எங்களுடைய மாநாட்டை ரத்து செய்து அரசு நிகழ்ச்சியெல்லாம் ரத்து செய்துவிட்டு நான் 3 நாட்கள் வரை இங்கே நெல்லையில தங்கி மீட்பு பணியில நானும் நம்முடைய அமைச்சர் அவர்களும் அனைத்து அமைச்சர்களும் இங்கே முகாமிட்டிருந்தோம். மீட்பு பணிகள் முழுவதுமாக நிறைவு பெறும் வகையில் நாமும் நம்முடைய அமைச்சர்களும் மாநகராட்சி அதிகாரிகளும் தூய்மை பணியாளர்களும் கடைசி வரை நின்று பணியாற்றுவதை இம்மாவட்ட மக்கள், நகர மக்கள் நீங்கள் மறந்திருக்க மாட்டீங்க. அந்த மழை வெள்ள சமயத்தில் இப்படி ஒவ்வொருவரும் ஆற்றிய பணிகளால் தான் திருநெல்வேலியை 3 நாட்களில் நாம் அந்த வெள்ளத்திலிருந்து மீட்டெடுத்தோம். நம்முடைய திருநெல்வேலி நெல் விளையும் பூமியாக மட்டும் இருக்கக்கூடாது, சொல் விளையும் பூமியாக இருக்க வேண்டும் என்று 2 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தினை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் சமீபத்தில் திறந்து வைத்தார்கள். எப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் எது வந்தாலும் அதையெல்லாம் தாண்டி நம்முடைய கழகமும் திராவிட மாடல் அரசும் திருநெல்வேலி மக்களுடன் இன்றும் போல் என்றும் உடனிருக்கும் என்பதை நான் இன்றைக்கு உறுதியோடு கூறிக்கொள்கின்றேன்.